கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு கர்த்தரை நம்புகிறவன். அல்லேலூயா. தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று இங்கு பார்க்கிறோம். செழிப்பதும் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையின் ரகசியம் இங்கே குறிப்பிட்டிருக்கிறதை இவ்வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தரை நம்புகிறவன் தான் செழிப்பான். ஆனால் சிலர் கர்த்தரை நம்புகிறதில்லை. தங்களுடைய சாமர்த்தியத்தையே, படிப்பையோ ஞானத்தையோ அவர்கள் நம்புகிறார்கள். அவ்விதமான நம்பிக்கை தன் இருதயத்திலே நம்புகிறவர்கள் மூடன் என்று சொல்லி நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஒரு குழந்தை பிறக்கும்போது பெற்றோர் மேல் நம்பிக்கையோடு பிறக்கிறது. அது அழும்போது தனக்கு பால் கிடைக்கும் என்று நம்புகிறது. தன் தாய் தன்னை கண்ணும் கருத்துமாய் கவனித்து கொள்வாள் என்று நம்புகிறது. சுவாபத்திலே தன் நம்பிக்கை குழந்தைக்கு இருக்கிறது. ஆனால் குழந்தை வளரும்போது தன் பெற்றோர் தன் மேல் அன்பில்லாமலும் கரிசனை இல்லாமலும் இருக்கிறதை கண்டால் அதன் உள்ளத்தில் மனிதருடைய நம்பத்தக்கத்தக்க காரியங்கள் அற்று போய்விடுகிறது. அவர்கள் எண்ணங்கள் வேறுபடுகிறது என்று பார்க்கிறோம். சிறு வயதிலே பெற்றோரை இழந்த பிள்ளைகள் உறவினால் கொடுமையாக வளர்க்கப்படுவதையும், அன்பு கிடைக்காமல் வளரும் குழந்தைகள் வருங்காலத்தில் கோப வெறி உள்ளவர்களாக, கொடூரம் உள்ளவர்களாக, கொலை பாதகர்களாக, பாவிகளாக மாறிவிடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை இயேசுவின் அன்பின் குடும்பத்துக்குள் வரும்போது அவர்கள் தேவ அன்பை பெற்றுக்கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாதபடி தகப்பனும் தாயுமாயிருக்கிற அவருடைய அன்பை குறித்து விவரித்து சொல்லும்போது ஒரு தாய் தேற்றுவதைப் போல தேற்றுகிற அவருடைய பாசத்தை அவர்கள் ருசித்து பார்க்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு புதிய பெற்றோரும் புதிய குடும்பமும் கிடைக்கும். அவ்விதமாக கிடைக்கும்போது அது ஆசீர்வாதம் குடும்பம் என்று அப்பிள்ளைகள் நம்புகிறார்கள். அது கர்த்தருடைய குடும்பம் என்று நினைக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அந்த குடும்பத்துக்கு வரும்போது கிறிஸ்துவனுடைய மன்னிப்பும் அன்பும் அவர்கள் உணர்கிறார்கள். அது மட்டும் இல்லாதபடி நம்மால் தன்னால் மனப்பூர்வமாய் மற்றவர்களை மன்னிக்க முடிகிறது என்பதை நிதானிக்கிறார்கள். தமக்கு தீங்கு செய்தவர்களை அவர்கள் ஆசீர்வதிக்க முடிகிறது, சத்துருகளை சிநேகிக்க முடிகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு அது சாதாரணமாய் முடிகிறது. எனவே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு அது கடினமாய் இருப்பதில்லை. நாம் கர்த்தரை நம்பும்போது, நம்பிக்கை வைக்கும்போது இவ்விதமான காரியங்களை நடப்பதை நாம் கண் கொண்டு பார்க்கிறோம். நீங்கள் கிறிஸ்துவின் குடும்பத்தில் வளரும்போது உங்களை நீங்களே நம்பிக்கொண்டுகிற நிலைமையை மாற்றி உங்கள் நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைப்பீர்களேயானால் நீங்கள் செழிப்பீர்கள். மீண்டுமாய் நீதிமொழிகள் 28:26 வாசிக்கும்போது, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் உங்களையே சார்ந்திராதீர்கள், உங்கள் படிப்பையே சார்ந்திரார்கள், உங்களுடைய திறமைகளையே சார்ந்திருக்கார். ஏனென்றால் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவு மரண வழிகள் என்று சொல்லி அதே நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இன்று அநேகர் தங்களையே சார்ந்து தங்கள் படிப்பையும் தங்களுடைய சாமர்த்தியத்தையும் தங்களுடைய செழிப்பான காரியங்கள் மற்றும் டேலண்டுகளை நம்பி மோசம் போனவர்கள் அநேகர் உண்டு. எனவே மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அது செம்மையாய்த்தான் தெரியும், ஆனால் அதன் முடிவை நாம் அறிந்து கொள்ள முடியாது. எனவே அதன் முடிவு மரண வழி என்று சொல்லி நீதிமொழிகள் நமக்கு எச்சரிக்கிறது. எனவே எப்போதும் கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். அவர் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கையும் விசுவாசத்தையும் வைக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது அவர் ஒரு நாள் நம்மை கைவிட மாட்டார். வேதம் முழுவதும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த பரிசுத்தவான்களுடைய சாட்சிகள் நிரம்பி இருக்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். தாவீது ராஜா சொல்லுகிறார், தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சிப்பின் கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானார் என்று இங்கே வாசிப்பதை நாம் வாசிக்க முடியும். அவர் என்னை ரட்சிக்கிறவர் என்று சொல்லுகிறார், அவரே என்று சொல்லுகிறார். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இதை வாசிக்கிறோம். தேவன் மேல் நம்பிக்கை வைத்து வாழ்வோமே ஆனால் செழிப்பாய் வாழ்வோம், ஆசீர்வாதமாய் இருப்போம். எனக்கு அருமையானவர்களே, தாவீது இவைகளை அறிந்திருந்தார். தேவன் மேல் நம்பிக்கை வைத்த தாவீது கர்த்தர் கடைசி பரியந்தம் காத்து காப்பாற்றினார். அப்படியே உங்களையும் காப்பாற்ற அவர் வல்லவர். சங்கீதக்காரன் என்ன சொல்கிறான் தெரியுமா? நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும் என்று சொல்லி சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் நம்பி ஜீவிப்போமேயானால் கர்த்தர் நம்மை செழிப்பாய் வழி நடத்துவாராக. ஆமென்.